அப்படிப்பட்ட மிகச் சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம் அன்பார்ந்தவர்களே அவ்வாக விநல்லடியார்களே அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும் அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவோம் அன்பார்ந்தவர்களே அல்லாஹுவின் நல்லடியார்களே த நேரம் மிக முக்கியமான நேரம் துஆக்கள் ஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம் ഇന്നേരത്തിൽ നാം അള്ളാഹി കൈയേന്ദ്രാ കീൽവാനക്ക് ഇറങ്ങി വരുവാമിയ പാർട്ട് അല്ലാഹ് കേന്ദ്ര അഴിക്കും ഇല്ലയ്യാൻ എന്നിടം ഉദവി തേടക്കൂടിയവൾ യാരും ഇല്ലയ്യാൻ என்னிடம் ஆரோக்கியத்தை கேட்கக்கூடியவர்கள் யாரும் இல்லையா என்று அல்லாஹ் கீழ்வானுக்கு வந்து கேட்பதாக அல்லாஹினுடைய தூதர் சல் அல்லாஹூ அலிஹி வசல்லாம் அவர்கள் கூறினார்கள் இந்த நேரத்திலே நாம் தஹ்யத்துடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் அல்லாஹிடத்திலே பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான் என்ன தீக்கிறோம் என்றால் அல்லாஹினுடைய அழகிய திருநாமங்களில் ஒரு திருநாமம் தான் யா ரஹீம் யா ரஹீம் என்ற இந்த திருநாமத்தை ஐநூறு தடவை ஓதுவோம் ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம் நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹல் இந்த திருநாமத்தின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல மாற்றங்களை உண்டாக்குவான் அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கடன்களை நீக்குவான்